Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கல்யாண வீட்டிலலாம் பந்தியில் வந்து ஒரு மாங்காய் ஊறுகாய் தருவாங்க. அது இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். முந்தின நாள் நைட்டு செஞ்சுட்டு நமக்கு வந்து மறுநாள் மதியம் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ கிளிமூக்கு மாங்காய் இதுக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். எந்த மாங்கானாலும் நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கிளிமூக்கு மாங்காயில் ரொம்ப புளிப்பு இருக்காது. ஸோ ராவாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குட்டி குட்டியாக மாங்காவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவிட்டு தொடச்சிட்டு அப்புறம் கட் பண்ணணும், தண்ணி படாமல். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். மிக்ஸ் பண்ண வேண்டாம், நம்ம தாளித்து ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காயம் இதனோட சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை வந்து தாளித்து அப்படியே நம்ம அந்த மாங்காய் மசாலா மேலவே நம்ம ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு வரைக்கும் நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் மாறாது, ரொம்ப நல்லாயிருக்கும். மறுநாள் வந்து கொஞ்சம் டேஸ்ட் மாறிடும். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வச்சு ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே நமக்கு கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த டேஸ்ட் இருக்காது. நீங்களும் ட்ரை.